ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த உலகம் கண்ட மிக புகழ்பெற்ற நகரங்களில் ஒன்று அட்லாண்டிஸ் மட்டுமல்ல. இந்திய மரபுகளில் மகாபாரதம் சொல்லும் ஒரு நகரம் இருந்தது. அது துவாரகை. இன்றைக்கு நாம் பார்க்கும் குஜராத் கடற்கரை அமைதியாக இருக்கலாம். ஆனால் இந்திய புராணங்கள் கூறுவதுபடி ஒரு காலத்தில் இங்கே கிருஷ்ணர் ஆண்ட ஒரு செழிப்பான நகரம் இருந்ததாக நம்பப்படுகிறது. மகாபாரதமும் புராண நூல்களும் கூறுவது என்னவென்றால், கிருஷ்ணர் மறைவுக்குப் பிறகு கடல் மெதுவாக துவாரகையை மூழ்கடித்ததாக. பல நூற்றாண்டுகள் வரை இதையெல்லாம் புனைக்கதை என்று வரலாற்றாசிரியர்கள் ஒதுக்கினார்கள். ஆனால் இருபதாம் நூற்றாண்டின் இறுதியில் ஒரு விஷயம் மாறியது. இந்திய தொல்லியல் ஆய்வுக் கழகமும் தேசிய கடலியல் நிறுவனமும் துவாரகை கடற்கரைக்கு அருகே ஆழ்கடல் ஆய்வுகளை மேற்கொண்டன. அப்போது அவர்கள் கண்டவை ஆச்சரியமளிப்பவை. கடலின் அடியில் மனிதர்களால் அமைக்கப்பட்ட கல் சுவர்கள், படிநிலைகள் மற்றும் கட்டுமான மேடைகள். இவை இயற்கையாக உருவான பாறைகள் அல்ல. அமைப்பு, அடுக்கம் மனித தலையீட்டை தெளிவாக காட்டுகின்றன. அது மட்டுமல்ல, இங்கே கண்டுபிடிக்கப்பட்ட முக்கோண வடிவ நங்கூரக் கற்கள் இந்த பகுதி ஒரு காலத்தில் செயலில் இருந்த துறைமுக பகுதி என்பதை காட்டுகின்றன. இதன் அர்த்தம் என்ன? துவாரகை பகுதி ஒரு முக்கியமான கடற்கரை குடியிருப்பாக இருந்திருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இங்கே ஒரு முக்கிய உண்மை: விஞ்ஞானிகள் இதை கிருஷ்ணரின் துவாரகை என்று இன்னும் உறுதி செய்யவில்லை. Carbon Dating முடிவுகள் பல்வேறு காலகட்டங்களை சுட்டிக்காட்டுகின்றன. சில கட்டமைப்புகள் பழமையானவை, சில பிற காலங்களுக்குரியவை. அதனால் இது ஒரே காலத்தில் ஒரே இரவில் அழிந்த நகரமா, அல்லது பல நூற்றாண்டுகளில் கடல் மட்ட உயர்வால் மூழ்கிய குடியிருப்புகளா? இந்த கேள்விகளுக்கு இன்னும் உறுதியான பதிலில்லை. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி: துவாரகை வெறும் கற்பனை மட்டுமல்ல. இந்திய கடலோரத்தில் ஒரு பழமையான மனித குடியிருப்பு இருந்ததற்கான உண்மை ஆதாரங்கள் இன்று கடலுக்குள் இருக்கின்றன. இப்போது கேள்வி ஒன்றுதான்: புராணங்கள் சொன்ன அந்த நகரம்தான் இது என்றால், அல்லது புராணங்கள் பிறந்ததற்கு அடிப்படையாக இருந்த ஒரு உண்மை நகரமா? இந்த கடலுக்குள் மறைந்த மர்மங்களுக்கு பதில் கிடைக்கும் நாளில் இந்திய வரலாற்றை பற்றிய நம் பார்வையே மாறக்கூடும். இப்படி பல உண்மை பிளஸ் மர்மம் கலந்த இந்திய ரகசியங்களை தெரிந்து கொள்ள dk's Bharat Secrets சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு சிந்தனையை தூண்டியிருந்தால் உங்கள் நண்பர்களுடன் உடனே பகிருங்கள்.